இன்றைய ஜெபம் சமாதானத்திற்கான ஜெபம். அப்பா பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளை தந்ததற்காக உமக்கு நன்றி தகப்பனே. காலை முதல் இந்த இரவு வரையிலும் என்னை நீர் பாதுகாத்ததற்காக நன்றி. சமாதானத்தின் தேவனே, உம்மை துதிக்கிறேன் அப்பா. யெகோவா சாலோம் என்ற நாமத்தை உடைய என் தகப்பனே, உம்மை துதிக்கிறேன், போற்றுகிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளின் சமாதானத்தை விரும்புகிற தேவன் நீர் அல்லவோ அப்பா. இந்த நாளிலும் சமாதானம் இல்லாமல் அங்கலாய்த்து கொண்டிருக்கும் என்னை கண்ணோக்கி பாரும் தகப்பனே. அன்பிற்கும் சமாதானத்திற்கும் காரணரான தேவனே, என்னுடைய சமாதானத்தையே வைத்து போகிறேன் என்று சொன்னீரே. இன்றைய நாளிலும் நான் அநேக காரியங்களை குறித்து யோசித்து தவித்துக் கொண்டிருக்கிறேன் அப்பா. குடும்பத்தில் தேவையில்லாத வாக்குவாதங்கள், சண்டைகள், பிரிவினைகள், இப்படிப்பட்ட காரியங்களை நிமித்தம் சமாதானம் இல்லாமல், நிம்மதி இல்லாமல் வாழ்க்கையே முடிந்துவிட்டது என்ற நிலைக்கு தள்ளப்பட்டு என்ன செய்வதென்று அறியாமல் குழப்பத்துடனும் வியாகுலத்துடனும் காணப்படுகிறேன் அப்பா. வேலையிலும் வியாபாரத்திலும் படிப்பிலும் இப்படி எல்லாவற்றிலும் நிம்மதி இல்லாமல் சமாதானம் இல்லாமல் உம்முடைய சமூகத்தில் இப்பொழுது வந்து நிற்கிறேன் அப்பா. என்னை கண்ணோக்கி பாரும் தகப்பனே. என் கண்ணீரை களிப்பாய் மாற்றுகிறவரே, எந்த காரியத்தை குறித்து நான் கலங்கி நிற்கிறேனோ அந்த காரியத்தை நன்மையாய் முடிய பண்ணி என் புலம்பலை ஆனந்த சத்தமாக மாற பண்ணும். என் குடும்பத்தில் உம்முடைய சமாதானம் ஆளுகை செய்யும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. குடும்பத்தின் சமாதானத்துக்கு விரோதமாக எழும்புகிற, சமாதானத்தை கெடுக்கிற எல்லாவித பிசாசின் அசுத்த ஆவிகளையும் அதன் கிரியைகளையும் நசரேனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் வல்லமையால் கட்டி அப்புறப்படுத்தி ஜெபிக்கிறேன் அப்பா. என் வாழ்க்கையை குறித்து, எதிர்காலத்தை குறித்து அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் நிற்கிறேன் அப்பா. என்னுடைய காலங்கள் உம்முடைய கரத்தில் அல்லவோ இருக்கிறது. என் எதிர்காலத்தை குறித்த பயம் என்னில் இராதபடிக்கு எனக்கு சமாதானத்தை தாரும். பொருளாதார காரியங்களை குறித்து சமாதானமின்றி தவிக்கிற எனக்கு என் தேவையை சந்தித்து எனக்கு சமாதானத்தை தாரும். அதினதின் காலத்தில் யாவற்றையும் நேர்த்தியாய் செம்மையாய் நடத்துகிறவரே, என் பண பிரச்சனைகளிலிருந்து எனக்கு விடுதலை தந்து எனக்கு சமாதானத்தை கட்டளையிடுங்கப்பா. தேவையற்ற காரியங்கள் நிமித்தமும் தேவையற்ற மனிதர்களின் நிமித்தமும் வீணாக கலக்கம் கொண்டு சிந்தித்து கொண்டு மன உளைச்சலுக்கு ஆளாகாதபடிக்கு மன ரம்மியமாக சமாதானத்துடன் வாழ எனக்கு உதவி செய்தருளும். என் உடல்நிலையை குறித்து சமாதானம் இல்லாமல் கலங்கி நிற்கிறேன் அப்பா. நீர் சிலுவையில் என்னுடைய வியாதிகள் எல்லாவற்றையும் நீர் சுமந்து தீர்த்தீர் என்று நான் விசுவாசிக்கிறேன் அப்பா. இப்பொழுதும் நான் என் உடல்நிலை குறித்து கலங்காதபடிக்கு நல்ல உடல் சுகம் தந்து என்னை தேற்றும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. அப்பா, நான் இப்பொழுது ஏறெடுக்கிற ஒவ்வொரு விண்ணப்பங்களும் உம்முடைய சமூகத்தை எட்டுகிறதற்காக ஸ்தோத்திரம்.
உம்முடைய சமூகத்தை எட்டாதபடி நான் ஏதாவது தவறுகள் செய்திருந்தால், அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் ஏதாவது தவறுகள் செய்திருந்தால் என்னை மன்னித்தருளும். உம்முடைய சமாதானம் என்னையும் என் குடும்பத்தையும் சூழ்ந்து கொள்ளும்படியாக, நாங்கள் சமாதானமாக மன ரம்யமாக வாழ கிருபை செய்யும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.